பழங்கல்லா விஷமுள்ளா ஒரு கூத காத்து கில்ல, ஒங்கோவம் என்ன கொல்ல, அடி சொந்தம் இருந்தும் பந்தம் இருந்தும் பாவி நெஞ்சு எரியும். ஒரு பைத்தியம் புடிச்ச பௌர்ணமி நிலவு மேகத்தை கிழிச்சு எரியும். பழங்கல்லா விஷமுள்ளா ஒரு கூத காத்து கில்ல, ஒங்கோவம் என்ன கொல்ல, அடி சொந்தம் இருந்தும் பந்தம் இருந்தும் பாவி நெஞ்சு எரியும். ஒரு பைத்தியம் புடிச்ச பௌர்ணமி நிலவு மேகத்தை கிழிச்சு எரியும். பொண்ணு மனசு ஒரு தினுசு, அதில் மிருகமும் தெய்வமும் வாழும். பொண்ணு மனசு ஒரு தினுசு, அதில் மிருகமும் தெய்வமும் வாழும். என்ன பந்தாடும் மிருகம், கூறு போட்டு கூத்தாடும் தெய்வம். அவ நினப்ப புரிவதில்லை ஒரு ஆம்பள பொழப்பு அழியும். நீ கொஞ்சம் போல மெல்ல சிரிக்க, ஆத்தாடி என்ன பண்ணி நான் தொலைக்க. பார்வையால் இருதயம் நனைக்கட்டுமா, பாதத்தை இமைகளில் வருடட்டுமா, நீ சொல்லும் வார்த்தைக்குள் வசிக்கட்டுமா, கோவத்தை கொண்டாடி ரசிக்கட்டுமா. பழங்கல்லா விஷமுள்ளா ஒரு கூத காத்து கில்ல, ஒங்கோவம் என்ன கொல்ல, அடி சொந்தம் இருந்தும் பந்தம் இருந்தும் பாவி நெஞ்சு எரியும். ஒரு பைத்தியம் புடிச்ச பௌர்ணமி நிலவு மேகத்தை கிழிச்சு எரியும். உலகத்துல தம்பதியா சேர்ந்திருப்பது ஒன்னோ ரெண்டு, அட வெளியில சேர்ந்து சுத்தும் வீட்டுக்குள்ள கட்டில் மட்டும் ரெண்டு இருக்கும். என் விதியே இதுதானா, பெருந்தினவுக்கு பத்தியந்தானா, ஏன் ராத்திரி எரியுதடி, தூக்கமில்ல ரகசியம் உடையுதடி. கர்வத்தின் கர்ப்பத்தில் வளர்ந்தவளே, காதலின் திமிருக்கு பிறந்தவளே, கருணையால் இதயத்தை கொன்றுவிடு, கல்லறையில் என்னோடு வாழ்ந்து விடு.